எவ்வளவு பத்து ரூபா தானே எடுத்துட்டு வர முடியும் தறிவிடு தறிவிடு

களி நாக் களி கே பக்ளி கேடாலும் கிடைக்காது சூடு களி சின்னது முளிகிரியே சிறுத்து முளிகை இப்ப எதை யார் திம்பா வெச்ச களி அதுக்கு இந்த டடற என்ன காசு கழிச்சே வா காசு

எனக்காவ சொன்னேன் உங்களை மாதிரி வயசு பேருங்க பார்த்து சந்தோஷப்படட்டுமேன்னுதான் சொன்னேன் இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல நாளைக்கு கரையாட்டத்துக்கு நிறைய வருது அதுல பெருதி ஏற்ற செய்தியில சிறிது வருது அப்ப நாளைக்கு நல்லா வேடிக்கை பார்க்கலாம் இருக்கங்க மஞ்ச பண்ணி விட்டா வருவியா

மாமாயி கண்ணம்மா மங்கம்மா அழகம்மா காமாட்சி சரோஜா வெறும் பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்துருக்கேன் ஐயா என்ன வேட்டி சட்டையெல்லாம் ஒரே மஞ்சள் நேற்று மழையில் அணைஞ்சிட்டேன் எந்த ஊர்ல மழை மஞ்சளா பயிடுச்சு அம்மா பட்டியல ஆமா பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்துருக்கியே என்னைக்கு வசூல் பண்றது அதெல்லாம் கொடுத்துருவாங்க இதுல ஏதோ உள்வாரம் இருக்கு இனிமே இவனை அனுப்பிச்சு வச்சா கடை காலி ஆயிரும் அதனால இன்னைக்கு இருந்து நான் தான் வசூலுக்கு போவேன் கடை கொடுத்தது நானு உன்னை அனுப்பி வச்சது நானு உன்னை விட மாட்டேன் நானு உட்கார்ந்து என்னகுடி அதுக்குள்ள கண்டுபிட்ட இருங்க நான வரேன் கிண்டிது போ இவ இழுத்து வச்சு கட்டி எடுப்பாஞ்சு ஒத்துக்கலாட்டியும் குறந்த புள்ள பொண்ணு காக்க போயிருவேன் கேண்டி நான் ஒத்தையில இருக்கல்ல யாரும் அதுக்கு தூக்கி விடுறது என்னடி இது சொன்ன வேற தாங்கல அந்தா ரெண்டு பேர் வரையும் தெரியுது நாங்க வேணா சொல்லிட்டு போறோம் நீ வாடி அசிஞ்சு ஆமா இப்ப நீயே கேள்வி போற வழியில பிள்ளைக்கு புள்ளுக்கட்டை தூக்கி விட்டுருங்க புள்ளு கட்டா பாத்தா எப்படி தெரியுது

என்ன இஷ்டம் நன்றி